ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, உன் வராகியானவள் உன்னிடம் கேட்ட வேண்டுதல்கள் எல்லாம் எப்பொழுது நிறைவேறப் போகின்றதோ அப்பொழுது இந்த வராகியானவளின் வாக்கு நிச்சயமாக நீ கேட்டு விடுவாய். இந்த பதிவு அப்பொழுது உன் கண்ணில் படும். நீ அதிலிருந்து நீ புரிந்து கொள்ளலாம், நம் தாயானவள் நம் வேண்டுதலை எல்லாம் ஏற்றுக்கொண்டு விட்டால் இனிமேல் நமக்கு நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தந்து விடுவாள் என்று. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு முறையும் நீ என்னிடம் வரும்பொழுது மனம் வேதனையோடு தான் திரும்பிச் செல்கின்றாய். உனக்கு கிடைக்கின்ற ஒரே ஒரு ஆறுதல் உன் வராகியானவள் என்னுடைய முகத்தை பார்ப்பது மட்டும்தான். அதற்கு மேலும் நீ இந்த தாயானவள் உனக்கு எதையும் தரவில்லை என்று நினைத்து வருத்தத்தோடு செல்கின்றாய். உன் வராகி அம்மாவின் முகத்தை நீ கனிவோடு பார்க்கின்றாய். அம்மா எனக்கு தந்துவிட மாட்டாயா என்று உன்னுடைய இரு கரங்களையும் விரித்து என்னிடம் கேட்கின்றாய். அம்மா, அப்பொழுது எல்லாம் உன் தாயானவள் ஓடோடி வந்து உன் கையை பிடித்து, என் குழந்தையே நீ கலங்காதே, நிச்சயமாக உன் அம்மா உனக்கு நிறைவேற்றி தருவேன் என்று சொல்லத் தோன்றும். நான் உன்னிடம் அப்படி நிறைய முறை சொல்லியும் இருக்கின்றேன். ஆனால் என் குழந்தை நீ அதை உணரவில்லை. உன்னுடைய ஞாபகங்கள் எல்லாம், உன்னுடைய விஷயங்கள் எல்லாம், உன்னுடைய பிரச்சனைகள், உன்னுடைய சோதனைகள் எல்லாம் எப்பொழுது முடியும் என்பதில் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் என்னவோ என் குழந்தை உன் வராகியானவள் நான் உன் அருகில் நிற்பதை கூட நீ உணர மறந்து விட்டாய். நிச்சயமாக நீ ஒன்றை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். எப்பொழுதுமே பிரச்சனைகள் சூழ்ந்து இருப்பதனால் தனியாக இருப்பது போல நினைக்கின்றாய். தனியாக இருக்கின்றோமே என்று வேதனைப்படுகின்றாய். உன் வராகியானவள் என்னிடம் வரும்பொழுது அம்மா எனக்கென்று யாரும் இல்லை என்று வருத்தம் கொள்கின்றாய். யாரும் இல்லாத உன்னை நான் என்னுடைய பாதுகாப்பில் வைத்து பத்திரமாக பார்த்து கொள்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உன்னை கைவிட்டு விட்டார்கள் என்றால் உன்னை படைத்த உன் வராகியானவள் நான் உனக்கு துணையாக நிற்க தயாராகி விட்டேன் என்பதை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ கடந்து வந்த பாதை உனக்கு கஷ்டமான பாதைதான். அதையெல்லாம் எப்பொழுதுமே திரும்பி பார்ப்பது நல்லதுதான். அதில் ஏற்பட்ட கஷ்டமான சம்பவங்களை எல்லாம் நீ அனுபவமாக ஏற்றுக்கொண்டு அதை எடுத்துக்கொண்டு நல்ல விஷயங்களை எல்லாம் மறக்காத நினைவுகளாக கொண்டு நீ உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். நீ அதை நினைவில் வைத்து கொண்டால்தான் நீ கஷ்டப்படுகின்ற சூழ்நிலையில் யாரெல்லாம் உனக்கு கை கொடுத்தார்கள், யாரெல்லாம் உன் காலை வாரி விட்டார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக வேதனைப்படுகின்றாய். தன்னை போலவே மற்றவர்களுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதனை நீ ஒரு முறை உணர்ந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு பெரிதாக தெரியாது. எல்லாருமே இந்த சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய்.
என் அன்பு குழந்தையே, மற்றவர்களிடத்தில் நீ குறை காண்கின்ற எண்ணம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. ஆனால் உன்னிடம் எல்லோரும் குறையை மட்டும்தான் காண்கின்றார்கள் என்று வருத்தப்படுகின்றாய். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்து எதுவும் ஆகப் போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கை, நீ அதில் மற்றவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் கொடுக்க வேண்டாம் என்று உன் அம்மா உனக்கு நான் பலமுறை சொல்லிவிட்டேன். மற்றவர்கள் என்னத்தான் நடந்தாலும், என்ன விஷயங்களை பற்றி அவர்கள் என்ன வார்த்தைகளை சொன்னாலும் அதை உன்னை ஒன்றும் செய்யப்போவதில்லை என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பலசாலிகள் என்று இங்கு யாரும் கிடையாது. அடுத்தவனுடைய பலவீனத்தை எவன் ஒருவன் பயன்படுத்தி கொள்கின்றானோ அவன்தான் பலசாலியாக மற்றவர்களால் அறியப்படுகின்றான். அதனால் உன் முன்னால் நிற்கின்ற ஒருவன் உனக்கு பலசாலியாக தோன்றுகின்றான் என்றால் நீ அத்தனை பலவீனமாக இருக்கின்றாய் என்பதுதான் அர்த்தம். மனதளவில் நீ உன்னுடைய பலவீனத்தை உன் எதிரியில் இருப்பவரிடம் காட்டுவதால் தான் நீ அவனுக்கு பலவீனமாக தோன்றி அவன் உனக்கு பலசாலியாக தெரிந்து விடுகிறான். எப்பொழுதுமே உன் மனதில் இருக்கின்ற வேதனைகள், உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை மற்றவர்களுக்கு தெரியும்படி நடந்து கொள்ளாதே. ஏனென்றால் அவர்கள் அதைத்தான் உன்னிடம் எதிர்பார்த்து உன் முகத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது இவர் முகத்தில் இருக்கின்ற புன்னகை சென்றுவிடும், எப்பொழுது இவர் அழுது கொண்டிருப்பார், நாம் கை கட்டி சிரிக்கலாம் என்று நினைத்து கொண்ட உன்னுடைய பலவீனங்களை அறிய அவர் காத்து நின்று கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசினாலும் நீ வேதனைப்படுவதாய் என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். ஒரு முறை அவர் அந்த விஷயத்தை பற்றி பேசும்பொழுது நீ கண்டும் காணாமல் சென்று பார். காலம் தோறும் இனி ஒரு பொழுதும் உன்னிடம் அந்த விஷயத்தை பற்றி அவர் பேசிவிட மாட்டார். அப்பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய், எதனால் இத்தனை பழகினாய் பலவீனமாக மற்றவர்கள் முன்னால் நீ தோன்றினாய் என்று. உன்னை வேதனைப்படுத்துகின்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை நீ அப்பொழுதுதான் புரிந்து கொள்வாய். அதன் தவறு யார் மீது இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய விஷயங்களை வெளியில் தெரிய வைத்ததுதானே நீதானே. அதனால் நீ அதனை புரிந்து கொண்டு இனி எந்த விஷயங்களை வெளியில் தெரிவிக்க கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னோடு போட்டி போடுவதற்கு யாராவது ஒருவர் இருந்தால் மட்டும்தான் நீ வேகமாக பயணிக்க முடியும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். போட்டிக்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள் என்று பயந்து ஓடக்கூடாது. அந்த போட்டித்தான் உன்னை நிச்சயமாக முன்னேறச் செய்யும், முதல் வெற்றியை பெற்று தரும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். அது விளையாட்டானாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையானாலும் சரி, போட்டிகள் நிறைந்ததுதான் உன்னை ஊக்கப்படுத்தும். போட்டிகள் அதிகமாக இருக்கும் பொழுது நீ வென்றுவிட வேண்டும் என்று உத்வேகத்தோடு செயல்பட ஆரம்பிப்பாய். நிச்சயமாக போட்டியில் வென்று விட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரும். என் அன்பு குழந்தையே, சொந்தங்கள் உன்னை சுற்றி நிறைய இருந்தாலும் நிச்சயமாக உனக்கு தெரியவில்லை யாரெல்லாம் உண்மையானவர்கள், யாரெல்லாம் நம்மோடு இறுதி வரை இருப்பார்கள் என்று. நீ கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது நீயே நன்றாக புரிந்து கொள்வாய். உன்னிடம் எதுவும் இல்லாதது போது அந்த சொந்த பந்தங்களை பற்றி நீ தெரிந்து கொள்வாய். எதுவும் இல்லாமல் கையேறிந்த அந்த நிலையில் நீ நிற்கும் பொழுது யார் ஒருவர் உனக்கு கை கொடுக்க காத்து நிற்கின்றாரோ, யார் உன் கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றாரோ அப்பொழுது தெரியும் உன்னை சுற்றி இருக்கின்ற சொந்தங்களில் எந்த சொந்தம் உண்மையான சொந்தம் என்று. என் அன்பு குழந்தையே, இவை எல்லாவற்றையும் புரிந்து கொள்வதற்கு உனக்கு பல வாய்ப்புகளை உன் வராகி அம்மா நான் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதனால் எப்பொழுதுமே அதை நினைத்து வருத்தப்படாதே. இருப்பவர்கள் இருக்கட்டும், செல்பவர்கள் செல்லட்டும் என்று நினைத்துவிட்டு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வாழ்க்கையில் இரண்டு முறை உனக்கு அழகாக தெரியும். அது எப்பொழுதெல்லாம் தெரியும்? ஒன்று, அது முன்னால், அது கிடைப்பதற்கு முன்னால், அந்த பொருளை நினைத்து ஏங்கி தவித்துக் கொண்டிருப்பாய். அது கிடைக்க வேண்டும் என்று அழுது புரண்டு அதை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவாய். அவர் உனக்கு அப்பொழுது மிகவும் அழகாக தெரிவார். இன்னொரு முறை அழகாக தெரியும். அது எப்பொழுது தெரியுமா? அது உன்னை விட்டு சென்ற பின்பும் அப்பொழுது அது உனக்கு அழகாக தெரியும். உன் அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்று என் குழந்தை நன்றாக புரிந்திருப்பாய். கையில் இருக்கும் பொழுது எந்த பொருளுமே மதிப்பு யாருக்குமே தெரிவதில்லை. ஒன்று கிடைப்பதற்கு முன்னால் தெரிகின்றது, ஒன்று கிடைத்து கையை விட்டு தொலைந்த பிறகு தெரிகின்றது. இவை இரண்டிற்கும் மத்தியில் அதை அனுபவிக்க முடியாமல் தான் உன்னுடைய மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது. கையில் இருக்கின்ற பொருளை சந்தோஷமாக வைத்து அதனை அனுபவிக்க வேண்டுமே தவிர அதை இழக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு அடைந்ததை வாழ்க்கையில் நிரந்தரமாக்க வேண்டும். அதை தொலைத்து விட்டு பின் வருந்தி கொண்டிருப்பதில் எந்த லாபமும் கிடையாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, சிலவற்றை நீ தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்பாய். சிலவற்றை நீ தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்பாய். பலவற்றை நீ தெரியாமல் இருந்தால்தான் நிம்மதியாக இருப்பாய். தெரிந்ததையெல்லாம் தெரிந்து விட்டது என்று நினைத்து வைத்து கொண்டு தெரியாததையெல்லாம் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல் வீட்டை விட்டு அதனால் உனக்கு எந்த பயனும் வாழ்க்கையில் இருக்கப் போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கை எது தேவையோ அது மட்டும் கையில் பற்றி கொண்டு உன்னுடைய வாழ்க்கை பாதையில் நீ நல்லபடியாக நடந்து சென்றால் போதும். என் குழந்தை, இந்த உலகமே உன் கண் முன்னால் எத்தனை பெரிய அதிசயமாக இருந்தாலும் உனக்கு மனம் இருந்தால்தானே நீ அதனை ரசிக்க முடியும்.
அந்த மனம் உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் ரசிக்க கற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் அழகாக தெரியும். எல்லாவற்றையுமே நீ எதிர்மறை எண்ணங்களோடு நோக்கினால் அது உனக்கு எதிர்மறை விளைவுகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் உன் வராகியானவளை நினைத்து கொண்டு நான் நிறைவேற்றி தருவேன் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு வேண்டியதை உனக்கு ஏற்றாற்போல் எது தேவையோ, எது உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்குமோ அதை நான் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.